நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். India கிட்ட பணிஞ்சிருக்காங்க வங்கதேசம். இந்தியாவுடைய பிரதமரை வந்து சந்திக்கணும் சந்திக்கணும் அப்படின்னு ஒரு வழியாக முகமது யூனிஸ் அவர்கள் வந்து சந்திச்சிருக்கிறாரு. முக்கியமான பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா India வந்து ஒரு முக்கியமான ஒப்பந்தம் ஒன்றே போட்டிருக்காங்க. இதை பற்றி லேட்டஸ்டான தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா பழிக்கு பழி வாங்கியிருக்காங்க, நெத்தி அடி கொடுத்துருக்காங்க. ஒரு மிகப்பெரிய போர் வந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றி லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பிம்ஸ்டெக் உச்சி மாநாட்டில் பங்கேற்கிறதுக்காக பிரதமர் Narendra Modi அவர்கள் தாய்லாந்து போயிருக்கிறாரு. இதற்கிடையில தான் இங்கே வச்சு பிரதமர் Modi அவர்களை வங்கதேசத்துடைய இடைக்கால அரசுடைய தலைவரான முகமது யூனிஸ் அவர்கள் சந்திச்சு பேசியிருக்கிறாரு. கடந்த சில காலமாகவே இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான உறவுகள் மோசமாயிட்டு வரும் சூழல்ல தான் இந்த சந்திப்பு வந்து முக்கியத்துவம் பெறுது. வங்காள விரிகுடா பகுதியை ஒட்டி அமைஞ்சிருக்கும் அனைத்து நாடுகளும் இணைந்து பணியாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதுதான் பல்துறை தொழில்நுட்பம் மற்றும் பொருளாதார ஒத்துழைப்புக்கான வங்காள விரிகுடா முன்னெடுப்பு, அதாவது பிம்ஸ்டெக்னு சொல்லுவாங்க. இது வந்து அப்போதைக்கு உருவாக்கப்பட்டுச்சு. இதுல வந்து India, வங்கதேசம், Ilangai, Nepal, Bhutan, Myanmar, Thailand ஆகிய 7 நாடுகள் வந்து இருக்காங்க. இந்த கூட்டமைப்புடைய 6வது உச்சி மாநாடு தாய்லாந்து நகர் பாங்காக்கில் வந்து நடைபெற்றது. அதுல பங்கேற்கிறதுக்கு தான் பிரதமர் Narendra Modi அவர்கள் தாய்லாந்து தலைநகர் பாங்காக்குக்கு போனாங்க. பிரதமர் Modi அவர்களுடைய இந்த பயணத்துல வங்கதேசத்துடைய இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனிஸ் அவர்களை சந்திப்பார் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில தான் அந்த சந்திப்பு இப்போ நடந்திருக்கு. ஷேக் ஹசீனா அவர்கள் இருந்தது வரைக்கும் இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே பல ஆண்டுகளாகவே நல்ல உறவு இருந்துட்டு வந்துச்சு. ஆனால் ஷேக் ஹசீனா அவர்களுடைய அரசு கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அகற்றப்பட்ட நிலையில அதுக்கப்புறம் இரண்டு நாட்டு உறவு மோசமடைஞ்சிச்சு. அங்கே இருக்கும் இந்துக்கள் மீதான தாக்குதல், அந்த நாட்டு தலைவர்கள் India குறித்து கூறிய தகவல்கள் நிலைமையை மோசமாக்குச்சு. இப்படி இரண்டு தரப்பு உறவு மோசமாகிட்டு வரும் சூழல்ல தான் இந்த சந்திப்பு வந்து நடந்திருக்கு. இது வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. இந்திய பிரதமர் திரு Narendra Modi அவர்களை சந்திக்க வேண்டும் அப்படின்னு வங்கதேச தரப்பு வந்து கேட்டுக்கொண்டதன் பெயரில் தான் இந்த சந்திப்பு வந்து நடந்திருக்கு. இரண்டு பேரும் வந்து பல்வேறு விஷயங்கள் குறித்து ஆலோசனை நடத்தியதாக தெரிகிறது. நேற்று வியாழக்கிழமை இரவு பிம்ஸ்டெக் தலைவர்களுடைய இரவு விருந்திலையும் கூட பார்த்தீங்கன்னா Modi அவர்களும் யூனிஸ் அவர்களும் பக்கத்துல பக்கத்துல தான் உட்கார்ந்திருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மேலும் வங்கதேசத்துடைய இடைக்கால ஆலோசகர் முகமது யூனிஸ் சமீபத்தில் தான் China போயிருந்தார். அப்போது அங்கே இருக்கும் இந்தியாவுடைய வடகிழக்கு மாநிலங்கள் நிலத்தால் சூழப்பட்டு இருப்பதாகவும் அவர்கள் கடலை அணுக வங்கதேசத்துடைய உதவி தேவை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதாவது முகமது யூனிஸ் இந்தியாவுடைய கிழக்கு பகுதியில் இருக்கும் 7 மாநிலங்கள் நிலத்தால் சூழப்பட்டிருக்கு, அது வந்து கடலை அடைய எந்த வழியும் இல்லை, இங்கே கடலுடைய ஒரே பாதுகாவலர் நாங்க தான், அதனால இது சீன பொருளாதாரத்தின் நீட்டிப்பாக இருக்கலாம் அப்படின்னு சீனாவுக்கு அழைப்பு விடுக்கும் வகையில பேசியிருந்தாரு. ஏற்கனவே தென்சீன கடல் பகுதியில் China வந்து தன்னுடைய ஆதிக்கத்தை அதிகரித்து பதற்றத்தை ஏற்படுத்திட்டு வருது. இந்த சூழல்ல வங்கதேச கடல் பகுதிக்கு முகமது யூனிஸ் தானாக சென்று அழைப்பு விடுத்தது பேசு பொருளாச்சு. இது இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே வளர்ந்து வரும் மோதலை வந்து மேலும் அதிகரிப்பதாகவே இருந்துச்சு.
முகமது யூனிஸுடைய கருத்துக்களுக்கு பிரதமர் Modi அவர்கள் நேரடியாக பதிலளிக்கல அப்படின்னாலுமே இந்தியாவுடைய வடகிழக்கு பகுதி பிம்ஸ்டெக் குழுவின் இதயத்தில் இருப்பதாக பிரதமர் Modi அவர்கள் சொன்னாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இது முகமது யூனிஸ் அவர்களுடைய கன்னத்திலே நாலு அறவிட்டது மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க வல்லுநர்கள். மேலும் இந்தியாவுடைய பகுதியை யார் தொட்டாலும் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு India பலமுறை சொல்லியிருக்காங்க. இந்தியாவுக்கு எதிராக, அதாவது இந்திய பகுதிகளுக்கு எதிராக இந்தியாவுடைய உள்விவகாரங்களை யாராவது தலையிட்டாங்கன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு பலமுறை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அந்த வகையில் முகமது யூனிஸ் அவர்கள் இப்படி பேசியிருக்கிறதுக்கு நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் வந்து நேரடியாக, அதாவது பிம்ஸ்டெக் மாநாட்டுக்கு நாம ஒரு இடத்துக்கு ஒரு மாநாட்டுக்கு போயிருக்கிறோம், விருந்தாளியாக போயிருக்கிறோம், அங்கே வந்து நம்முடைய சொந்த பிரச்சனையை வந்து காமிக்கக்கூடாது, முகம் சுளிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரொம்பவுமே பெருந்தன்மையாக முகமது யூனிஸ் அவர்களை அணுகியிருக்கிறாரு. அதே போல முகமது யூனிஸ்டை இதை பற்றி பெருசாக பேசலை. பிரதமர் Modi அவர்கள் பேசும்போது மட்டும் சொல்லியிருக்கிறாரு, வடகிழக்கு பகுதி எங்களுக்கு ரொம்பவுமே முக்கியமான பகுதி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதன் மூலமாகவே முகமது யூனிஸ் அவர்களுக்கு India வந்து நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் வந்து பாடம் புகட்டியிருக்கிறார் அப்படின்னு நம்முடைய வல்லுநர்கள் எல்லாமே சொல்றாங்க. அதே போல இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தீங்க அப்படின்னா, தாய்லாந்து போனான்னு சொன்னோம் இல்லையா, அங்கே தாய்லாந்து கூட India வந்து ஒரு முக்கியமான ஒப்பந்தத்தை வந்து போட்டிருக்காங்க. பிரதமர் Narendra Modi அவர்கள் தாய்லாந்துக்கு சுற்றுப்பயணம் செய்து அந்த நாட்டுடைய பிரதமரான ஷினவத்ராவை சந்திச்சு பேசியிருக்கிறாரு. இரண்டு நாட்டு தலைவர்களும் இந்த சந்திப்பின் போது பல்வேறு துறைகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமா இரண்டு நாடுகளுக்கு இடையிலான நீண்டகால நட்புக்கு புதிய வீரியத்தையும் சுறுசுறுப்பையும் சேர்க்கும் பல முக்கிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திட்டிருக்காங்க. பேங்காக்ல இருக்கிற அரசு மாளிகையில இந்தியாவுக்கும் தாய்லாந்துக்கும் மூலோபாய கூட்டாண்மையை நிறுவுவது குறித்த கூட்டு பிரகடனத்தை தவிர டிஜிட்டல் தொழில்நுட்பத்துறையில ஒத்துழைப்பு குறித்து தாய்லாந்துடைய டிஜிட்டல் பொருளாதாரம் மற்றும் சமூக அமைச்சகம் மற்றும் இந்தியாவுடைய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் இடையே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தமும் கையெழுத்தாச்சு. குஜராத்துடைய லோதல்ல இருக்கும் தேசிய கடல்சார் பாரம்பரிய வளாகத்தை மேம்படுத்துவதற்காக இந்திய துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழிகள் அமைச்சகத்தின் சாகர்மாலா பிரிவு மற்றும் தாய்லாந்துடைய நுண்கலைத்துறை கலாச்சார அமைச்சகம் இடையே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுடைய துறையில ஒத்துழைப்பு தொடர்பாக இந்தியாவின் தேசிய சிறு தொழில்கள் கழகம் லிமிடெட் மற்றும் தாய்லாந்துடைய சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் மேம்பாட்டு அலுவலகம் இடையே மற்றொரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. வடகிழக்கு பிராந்திய மேம்பாட்டு அமைச்சகம் மற்றும் தாய்லாந்துடைய வெளியுறவு அமைச்சகம் மற்றும் மேலும் இந்திய வடகிழக்கு கைவினைப் பொருட்கள் மற்றும் கைத்தறி மேம்பாட்டு கழகம் லிமிடெட் மற்றும் தாய்லாந்து அரசாங்கத்துடைய படைப்பு பொருளாதார நிறுவனம் ஆகியவற்றுக்கிடையே கையெழுத்தான இரண்டு முக்கிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் போடப்பட்டிருக்கு. இதனைத் தொடர்ந்து பிரதமர் Narendra Modi அவர்களும் தாய்லாந்துடைய பிரதமர் ஷினவத்ராவும் கூட்டாக செய்தியாளர்களை சந்திச்சிருக்காங்க. அப்போது பேசிய Modi அவர்கள் இந்தியாவுடைய ஆக்ட் ஈஸ்ட் கொள்கையும் தாய்லாந்துடைய ஆக்ட் வெஸ்ட் ஒன்றே ஒன்று மிகவும் சிறப்பாக பூர்த்தி செய்கின்றது அப்படின்னும் பல துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்புக்கான வாய்ப்புகளை திறக்கின்றன அப்படின்னும் அவர் எடுத்துரைத்திருக்கிறாரு.
தாய்லாந்துக்கும் இந்தியாவுடைய வடகிழக்கு மாநிலங்களுக்கும் இடையிலான சுற்றுலா, கலாச்சாரம் மற்றும் கல்வித்துறைகளில் ஒத்துழைப்பை நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். வளர்ந்து வரும் பரஸ்பர வர்த்தகம் மற்றும் முதலீடு மற்றும் வணிக பரிமாற்றங்கள் குறித்து நாங்கள் விவாதித்தோம். MSME, கைத்தறி மற்றும் கைவினைப் பொருட்கள் துறைகளில் ஒத்துழைப்பை வளர்ப்பதற்கான ஒப்பந்தங்களும் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் சொல்லியிருக்காங்க. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, டிஜிட்டல் தொழில்நுட்பம், மின் வாகனங்கள், ரோபோட்டிக்ஸ், விண்வெளி, உயர் தொழில்நுட்பம் மற்றும் தொடக்க நிறுவனங்களில் ஒத்துழைப்பை வலுப்படுத்த நாங்கள் முடிவு செஞ்சிருக்கிறோம். இயற்கை இணைப்பை மேம்படுத்துறது மட்டுமில்லாமல் நிதி தொழில்நுட்ப இணைப்பை அதிகரிக்க இரண்டு நாடுகளும் வந்து பாடுபடும் அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. பாதுகாப்பு, கடல்சார் பாதுகாப்பு மற்றும் நீர் வரைவியல் போன்ற மூலோபாய துறைகளில் India தாய்லாந்து மூலோபாய கூட்டாண்மையை ஆழப்படுத்துவதற்கான வழிகள் குறித்து பேச்சுவார்த்தைகள் வந்து கவனம் செலுத்தியதாகவும், மேலும் பயங்கரவாதம், பண மோசடி மற்றும் பலவற்றின் சவால்களை சமாளிக்க இணைந்து பணியாற்றுவதற்கான எங்கள் உறுதிப்பாட்டையும் நாங்கள் மீண்டும் வலியுறுத்தினோம் அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் தன்னுடைய பேச்சின் போது சொல்லியிருக்கிறாரு. இந்தோ பசிபிக் பகுதியில் நாங்கள் இருவரும் சுதந்திரமான, திறந்த, உள்ளடக்கிய மற்றும் விதி அடிப்படையிலான ஒழுங்கை ஆதரிக்கிறோம். விரிவாக்க கொள்கை அல்ல, வளர்ச்சியின் கொள்கையை நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. சில நாட்களுக்கு முன்னாடி தாய்லாந்துடைய பாங்காக்ல ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் பலர் கொல்லப்பட்டாங்க. இது தொடர்பாக தன்னுடைய கவலையை வெளிப்படுத்திய பிரதமர் Modi அவர்கள் தாய்லாந்து மக்களுடன் India நிற்பதாக ஒற்றுமையை வெளிப்படுத்தினார். இதைத் தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் கடந்த ஏப்ரல் 2ஆம் தேதி உலகின் பல்வேறு நாடுகள் மேல ரெசிப்ரோக்கல் வரியை அறிவிச்சாரு. இது சர்வதேச அளவில் ஒரு வர்த்தக போரை உருவாக்குச்சு. இதற்கிடையில தான் அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில China இப்போது அமெரிக்க இறக்குமதிகளுக்கு 34% வரியை விதிக்க போவதாக அறிவிச்சிருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் ஏப்ரல் 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கையில் ஒரு சார்ட் ஒன்றை வச்சுக்கிட்டு செய்தியாளர்களை சந்திச்சாரு. அப்போ வந்து எந்த நாட்டின் மீது எவ்வளவு வரி அப்படிங்கிறத விவரிச்சாரு. அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்கள் மேலேயும் 10% வரியை விதிக்க போறேன் அப்படின்னு அறிவிச்சாரு ட்ரம்ப் அவர்கள். மேலும் வரி செலுத்த விரும்பாத நிறுவனங்கள் அமெரிக்காவிலேயே தங்கள் பொருட்களை தயாரிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. ட்ரம்ப் உலக நாடுகள் மேல 10லேருந்து 50% வரைக்கும் வரிகளை அறிவிச்சாரு. அதிகபட்சமாக கம்போடியா மேல 49% இறக்குமதி வரியை வந்து அறிவிச்சிருக்கிறாரு. மேலும் வியட்நாம் மேல 46, இலங்கை மேல 44 அப்படிங்கிற வரியை போட்டிருக்கிறாரு. India மேல வந்து 26. அதே நேரம் China மேல ட்ரம்ப் அவர்கள் 34% வரியை வந்து அறிவிச்சாரு. ஒவ்வொரு ஆண்டும் China விலிருந்து அமெரிக்காவுக்கு அதிகபட்ச பொருட்கள் வந்து ஏற்றுமதி செய்யப்படும் நிலையில இது சீன நிறுவனங்களுக்கு கடும் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. மேலும் உலகின் பல்வேறு நாடுகளும் ஏற்கனவே ட்ரம்ப் அவர்களுடைய வரிக்கு எதிராக பதிலடி கொடுக்கும் வகையில் வரிகளை அறிவிச்சிட்டு வராங்க. முதல் நாடாக கனடா ஏற்கனவே அமெரிக்காவுடைய இறக்குமதிகளுக்கு வரியை அறிவிச்சிருச்சு. இதற்கிடையில தான் இப்போது China வும் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்க இறக்குமதிகளுக்கு வரிகளை அறிவிச்சிருக்கு. அதாவது அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் 34% வரிகளை விதிக்கப் போவதாக China அறிவிச்சிருக்கு. வரும் ஏப்ரல் 10ஆம் தேதி முதல் இந்த வரி அமலுக்கு வரும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது அமெரிக்காவுடைய வரி ஏப்ரல் 9ஆம் தேதி வந்து அமலுக்கு வரும் சூழல்ல அதற்கு மறுநாள் China வுடைய இந்த வரி அமலுக்கு வருவதாக அறிவிச்சிருக்காங்க. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.